அமரபனு ஹத்தா ஒருமுறை குத்துபாவுடைய பிரசாங்கத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அப்போது ஒரு முகாஜர்களில் முன்னால் முன்னால் ஹெஜ்ரத் செய்த முதலாவது ஹெஜ்ரத் செய்த சஹாபாக்களிலே ஒருவர் பள்ளிக்குள் நுழைகிறார் மஸ்ஜிது நபவிக்குள் நுழைகிறார் அப்போது யாரவர் சில ஹதீஸ்களிலேஸ்மான உஸ்மான் அக்ஃபார் ரஜி அல்லாஹ் வான் அவர்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது அப்போது எமரபனு ஹத்தா உஸ்மான் சுமான் ரதியல்லாஹ் ஹான் அவர்கள் நுழைந்தவுடன் அழைத்தார்கள் அய்ய துஸ்தா அ எந்த நேரத்தில் வந்திருக்கிறார் உஸ்மானே சென்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் வருவது ஏன் இந்த தாமதம் என்று கேட்கிறார்கள் என்றுத்துவாவுடைய பிரசாங்க மேடையில் நின்று கொண்டு உலகத்தில் ஐந்து பைசா குறைந்தால் ஏன் குறைந்தது எப்படி குறைந்தது எங்கே குறைந்தது எங்கே விட்டீர்கள் ஏன் விட்டீர்கள் என்ற கேள்வி இருக்கும் ஒரு காசு பணத்தை துளைத்தால் வரக்கூடிய கவலை இன்று குடும்பத்திலே தொழுகையை துளைத்தால் கிடையாது அல்லாஹ் அப்துல் ஆலமீன் அவர்களுக்கு கல்வை கொடுப்பானாங்க அவர்களுக்கு கல்வி இல்லை அல்லாஹ்னுடைய தூதர் செல்லல்லாஹ் அலைவர் செல்ல உடைய பின்பற்றுதலைக் கொண்ட அமரவன் ஹத்தார் ரஹ்மானை பார்த்து கேட்டார்கள் ரஹ்மானை ஏன் இந்த தாமதம் ரஹ்மான் இம்மன வந்து எல்லாமே சொன்னாங்கல் இன் நீ சுகில் கொஞ்சம் நேரமாக கடந்து விட்டது நான் வேக வேகமாக குடும்பத்திடத்தில் சென்றேன் ஹத்தார் சமீபத்துத் தர்தீன் அதானுடைய சத்தம் கேட்டது நான் எதிலும் நிற்கவில்லை உதவு செய்துவிட்டு பள்ளிக்கு வந்து விட்டேன் உதவு செய்தீர்களா ரகுமான் அவர்களை குளிக்கவில்லையா அல்லாஹுடைய தூதரிடமிருந்து நான் சவியைச் சிக்கிறேன் ஜிம்ஹாவுடைய தினத்திலே தொழுகைக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் குளிப்பை ஏறி இருந்தார்கள் என்ற செய்தியை ரசுமான் அவர்களுக்கு எப்போது சொல்கிறார்கள் எங்க நடக்குது இந்த பேச்சு மேடையில் அமர்பல் நின்று கொண்டிருக்கும் பொழுது கண்ணியத்துக்குரியவர்களில் பாருங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டத்தில் யார் எந்த குறைவை செய்தாலும் நேரடியாக இடத்திலே கேள்வி கேட்டு அதை திருத்தக்கூடிய மிகச்சிறந்த வீரராக அமர் அபுல் ஹத்தார் அவர்கள் இருந்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே குர்ஆனை பின்பற்றுவதில் உறுதியானவர் சுன்னாவை நிலைநிறுத்துவதில் உறுதியானவர் குர்ஆன் சுன்னாவில் இல்லாத ஒரு கடுகளவை இந்த பூமியில் நுழைந்தாலும் தன் உயிரை கொடுத்தாவது அதை எதிர்க்க வேண்டும் அதை அழி

இந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவதற்காக அல்லாஹுடைய தூதர் வேறு வழிகளை வைத்திருந்தாலும் அந்த ஹரமுடைய கண்ணியத்தை பாதுகாக்காமல் எத்துணை பேர் அடித்துக்கொண்டு முந்திக்கொண்டு முந்திக் கொண்டு இல்லத்திற்கு முன்னால் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஹஜருல் அஸ்வதை தொடுவதற்கு அல்லாஹுடைய தூதர் வேறு வழிகளை கொடுக்கவில்லையா காவாவிற்கு முன்னால் நின்றுகொண்டெல்லாம் அந்த துணிகளை பிடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள் யார் இந்த முஸ்லிம்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்தது அவன் சொன்னார்கள் நீ ஒரு கல் தான் உன்னால் எந்த பலனும் இல்லை எந்த தீங்கும் இல்லை ஆனால் இன்று பறக்கத்திற்கு